ஸ்ரீ சீதா லக்ஷ்மண பரத சத்ருக்ன ஹனுமத் சமேத ஸ்ரீ ராமச்சந்திர பரபிரம்மணே நமஹ. ஸ்ரீ ஆஞ்சநேய சுவாமிக்கு ஜெய். ஜானகி காந்த ஸ்மரணே ஜெய் ஜெய் ராம ராமா. நமஸ்காரம். விஸ்வாமித்திரர் என்ன பிரயத்தனம், எல்லா அஸ்திரங்கள் அனைத்தையும் முயற்சி செய்தும் வசிஷ்டருடைய பிரம்மதண்டம் அனைவற்றையும் விழுங்கிவிட்டது. அதை பார்த்து உணர்ந்த விஸ்வாமித்திரர் தான் பெரிய தவத்தை செய்யப் போகிறேன் என்று தனக்குள் பேசிக்கொண்டார். விஸ்வாமித்திரர் தொடர்ந்து இந்த விருத்தாந்தத்தை சொல்லுகிறார். அந்த பெரிய தவசியாக விஸ்வாமித்திரர் வசிஷ்ட முனிவரோடு இப்பொழுது பகை வந்துவிட்டது. அதனால் தனக்கு நேர்ந்த அந்த அவமானத்தை நினைந்து மனம் நொந்து அடிக்கடி பெருமூச்சு விட்டு கொண்டிருந்தார். தன்னுடைய முதலாவது மனைவி, அதாவது பட்டமகிஷி, பட்டமகிஷியோடு தெற்கு திசை நோக்கி போனார். அங்கே கடுமையான தவம் செய்தார். பழங்களையும் கிழங்குகளையுமே உணவாக கொண்டு மனத்தை அடக்கி பெரும் தவம் செய்தார். இதற்கு நடுவில் என்னாச்சுன்னாக்க, அவிஷ்யந்தன், மதுஷ்மத்தன், திருடநேத்திரன், மகாரதன் என்று தர்மத்தில் ஈடுபாடு கொண்ட நான்கு புதல்வர்கள் பிறந்தார்கள். விஸ்வாமித்திரர் ஆயிரம் வருடங்கள் தவம் செய்தார். அப்போ இந்த உலகத்துக்கெல்லாம் பாட்டனார் பிரம்மதேவர். அவர் விஸ்வாமித்திரர் முன்னாடி தோன்றினார். ஓ குஷிகரின் புதல்வனே, உன்னுடைய தவத்தினால் ராஜரிஷிகளின் நாட்டையெல்லாம் நீ வென்று விட்டாய். ஆனால் உன்னை அதனால் உன்னை இப்பொழுது நான் ராஜரிஷி என்றே அறிகிறோம் என்று சொன்னார். பிரம்மா இந்த மாதிரி சொல்லிட்டு சொர்க்கத்தின் வழியாக பிரம்மலோகம் போய் சேர்ந்தார். முன்பின் ஆலோசிக்காமல் எதையும் செய்யக்கூடியவர் அந்த விஸ்வாமித்திரர். பிரம்மா இந்த மாதிரி சொன்ன உடனே கேட்டுன்னு வெட்கத்தையும் மனவேதனையும் அடைந்து கொஞ்சம் சினம் வந்துடுத்து. தனக்குள்ளே பேசிக்கிறார், யோசிக்கிறார். நான் பெரிய தவத்தை, கடும் தவத்தை செய்து கூட ரிஷிகளோடு கூடின தேவர்கள் என்னை ராஜரிஷி என்றுதானே ஏற்றுக்கொண்டிருக்கிறார்கள். தவத்தினால் நான் எடை எதை அடைய வேண்டும் என்று நினைத்தேனோ அது எனக்கு கிடைக்கவில்லையே என்பதை நான் கண்டுகொண்டேன். சதானந்தர் தொடர்ந்து கதையை சொல்கிறார். ராமனை பார்த்து, காகுத்தனே, விஸ்வாமித்திரர் இவ்வாறும் இவ்வா இவ்வாறு இவ்வகையாக நினைத்து மிகுந்த ரோஷத்தோடு பெரிய நீண்ட நேரம் ஒரு ஆலோசனை போய் செய்கிறார். தனது உள்ளத்தை தர்மத்திலேயே செலுத்தி ரொம்ப மிகவும் அமைதியோடு கூட மூ உலகையும் நடுங்கச் செய்கின்ற வகைகளாக விஸ்வாமித்திரர் மறுபடியும் தவம் புரிய ஆரம்பித்தார். அவர் தவம் புரிகின்ற அந்த காலத்தில் எப்பொழுதும் உண்மையே சொல்பவரும் ஐம்புலங்களையும் அடக்கியவரும் இந்த மூன்று லோகங்களிலும் புகழ்பெற்றவரும் இக்ஷ்வாகு வம்சத்தில் பிறந்த திரிசங்கு என்று ஒரு ராஜா இருந்தார். தேவர்களோட நிலையை இந்த பூத உடலுடைய அடைய வேண்டும் என்று அவருக்கு ஆசை வந்தது. அதற்காக அவர் ஒரு வேள்வியை செய்ய வேண்டும் என்று நினைத்தார். அவர் வசிஷ்டரை கூப்பிட்டார். தன்னோட அந்த விருப்பத்தை தெரிவித்தார். வசிஷ்டர் அது இயலாத காரியம் என்று தெரிவித்து விட்டார். அப்படி இருந்தாலும் அந்த மன்னர் தெற்கு திசையில் தவம் புரிந்து வந்தாரே, வசிஷ்டரோடு புதல்வர்கள் எங்கே இருந்தார்களோ அங்கே போய் அந்த நூறு பேர்களையும் வசிஷ்டருடைய புதல்வர்களை பார்த்தார். நல்ல தேஜஸோடு விளங்குகின்ற அந்த மன்னர் தன்னுடைய குருவின் புதல்வர்கள் எல்லார்கிட்டையும் போனார். வரிசைப்படி அவர்களை எல்லாம் வணங்கினார். கைகூப்பி கொஞ்சம் வெட்கத்தோடு தலை குனிந்து அவர்கள் எல்லோரையும் பார்த்து, முனிவர்களே, நான் உங்கள் தந்தையான வசிஷ்ட முனிவரால் கைவிடப்பட்டேன். இப்பொழுது உங்களை தஞ்சமாக அடைந்திருக்கிறேன். நான் ஒரு பெரிய யாகத்தை செய்ய விரும்பியவனாக இருக்கிறேன். நான் இந்த உடம்போடு, இந்த ஸ்தூல உடம்போடு சொர்க்கத்தை, அதாவது விண்ணுலகத்தை அடைவதற்கு நீங்கள் எல்லோரும் எனக்கு சகாயம் பண்ண வேண்டும். என்னுடைய எண்ணம் நிறைவேறுவதற்கு துணையாக இருக்கின்ற அந்த யாகத்தை நீங்கள் செய்ய வேண்டும். அந்த யாகத்தை நீங்களே எனக்கு செய்து வைக்க வேண்டும். தங்கள் தந்தையாகிய ஆச்சாரியரால் நான் அனுமதிக்கப்படாததால் உங்களிடம் தஞ்சமடைந்திருக்கின்றேன். ஆச்சாரியரது புதல்வர்களைத் தவிர எனக்கு வேறு புகலிடம் எதுவும் நான் காணவில்லை. அதனால் கற்றறிந்த புரோகிதர்கள் அரசர்களுக்கு தேவையானவற்றையெல்லாம் செய்து கொடுக்கிறார்கள். இக்ஷ்வாகு குல மன்னர்களுக்கு புரோகிதர்கள்தான் ஒரு ஒப்புயர்வு இல்லாத ஒரு துணை. வசிஷ்டருக்கு அடுத்தபடியாக நீங்கள் எல்லாரும் தாம் எனக்கு தெய்வம் என்று விஸ்வாமி வசிஷ்டருடைய நூறு புத்திரர்களிடம் திரிசங்கு மகாராஜா போய் விண்ணப்பித்து கொண்டார். ராமா, திருசங்கு இவ்வாறு சொன்னதை கேட்ட அந்த வசிஷ்ட முனிவருடைய புதல்வர்கள் நூறு பேரும் ராஜாவை பார்த்து, ஏ மூடனே, சத்தியத்தையே கடைபிடிக்கின்ற எங்களுடைய தந்தையால் நீர் நிராகரிக்கப்பட்டீர். அப்பொழுது எவ் எப்படி நீங்கள் அவரை புறக்கணித்து வேறு ஒருத்தரை ஆச்சாரியராக அடைய வேண்டுகிறீர்? இந்த இக்ஷ்வாகு மன்னரோட குலத்திற்கு எங்கள் தந்தையை தவிர வேறு ஒரு புரோகிதர் கிடையாது.
அவர் சொன்ன வார்த்தைகளை நீர் புறக்கணிக்கக்கூடாது. மிகவும் புனிதரான எங்கள் தந்தை வசிஷ்டரே முடியாது என்று சொல்லிவிட்டால் அந்த யாகத்தை நாங்கள் எப்படி உங்களுக்கு செய்து வைக்க முடியும்? அரசனே, நீர் அசடனாக இருக்கிறீர், அசடாக இருக்கிறீரே. திரும்பி உம்முடைய நகரத்திற்கு போய் சேரும். மூன்று உலகங்களுக்கும் யாகத்தை செய்து வைக்க சக்தியுடைய எங்கள் தந்தைக்கே நாங்கள் எப்படி ஒரு அவமதிப்பை செய்வோம் என்று சொன்னார்கள். ராஜா பார்த்தான், கண்கள் கலங்குகிறது. அந்த முனிவர்களை பார்த்து சொல்லுகிறான், முனிகுமாரர்கள், வசிஷ்டராலும் அவருடைய புதல்வர்களான உங்களாலும் என்னுடைய எண்ணத்தை நிறைவேற்றிக்க நிறைவேற்றி வைக்கப்படாதவனாக நான் ஆகிவிட்டேன். நீங்கள் எவ்விதமாவது நன்மை அடைந்து கொள்ளுங்கள், நான் வேறு ஆச்சாரியனை தேடிக்கொள்ளுகிறேன் என்று சொன்னான். இந்த இடத்துல ஒரு ரொம்ப ஒரு அற்புதமான ஒரு வார்த்தை இருக்குது. ஒரு வார்த்தைன்னு சொல்கிறத விட ஒரு அருமையான பொருள் இருக்குது. இவ என்ன சொல்கிறா? என்னுடைய தந்தை நிராகரிக்கப்பட்டு விட்டார், அப்பொழுது நீங்கள் வேறு ஒருவரை எப்படி ஆச்சாரியனாக அடைய வேண்டும், எப்படி அடைய வேண்டுகிறீர்கள் என்று கேட்கிறார்கள் வசிஷ்டருடைய புத்திரர்கள், முனிகுமாரர்கள். அவர்களும் முனிவர்கள் தான். இதுலேருந்து என்ன தெரிகிறதுன்னா, ஒரு ஆச்சாரியனை ஒரு ஆச்சாரியன் ஒருவனை கைவிட்டு விட்டால் அவனை மற்றொருவர் ஆச்சாரியனாக ஏற்றுக்கொள்ள மாட்டார்கள், அது முறையல்ல என்பதை எடுத்து சொல்லுகிறார்கள். மேலும் அவர்கள் என்ன சொல்கிறார்கள், நீர் ஆச்சாரியரால் நிராகரிக்கப்பட்டு விட்டீர்கள், இருந்தாலும் நாங்கள் சர்வசக்தி உடைய, நம்ம சம்பிரதாயத்தில் ஆச்சாரியன் சர்வசக்தி உடையவன், சர்வசக்தன், சர்வக்யன். அதில் வந்து ஆச்சாரியனை பற்றி விவரிக்கணும்னா தனியாகத்தான் நாம் பேச வேண்டும். அவ்வளோ ஒரு அற்புதமான ஒரு நிலை அந்த ஆச்சாரியனுடைய நிலை. அப்பேற்பட்ட எங்களுடைய தந்தைக்கு நாங்கள் எப்படி அவமானம் பண்ணுவோம் என்று கேட்கிறார்கள். அதாவது ஆச்சாரியனுக்கு நாங்கள் எந்த துரோகமும் செய்ய மாட்டோம், ஆச்சாரியனுக்கு அவமானம் அவமானம் வரும்படி, ஆச்சாரியனுக்கு ஒரு அவப்பெயர் வரும்படி நாங்கள் செய்ய மாட்டோம் என்று சொல்லுகிறார்கள். அதனால் தொடர்ந்து நம்ம பார்க்க போகிறோம். இந்த திருசங்கு வந்து விஸ்வாமித்திரர்கிட்ட போக போகிறான். விஸ்வாமித்திரர் நான் அப்படியே அனுப்புகிறேன்னு யாகம் பண்ணி அனுப்புகிறார். என்ன ஆச்சு? நடுவில் அந்தரத்தை நிற்கிறான், மேலேயும் போக முடியல. நட்சத்திர பதிவு வந்தது, அங்கே இருக்கான், இந்த கல்ப முடி வரைக்கும் இருப்பான், ஆகலாம் இருக்கட்டும். இருந்தாலும் அவனுக்கு மோட்சம் கிடைக்கல, பூலோகமும் இல்லை, விண்ணுலகமும் இல்லை, எங்கேயோ அந்தரத்தில் தானே தொங்குறான். இதை வந்து நீங்கள் எங்கேயும் இந்த வியாக்கியானத்தை கேள்விப்பட்டிருக்க மாட்டீர்கள்.
ரொம்ப அற்புதமாக யோசித்து பார்க்கணும். ஆச்சாரியனுக்கு ஆச்சாரியன் முடியாதுன்னு சொல்லிட்டார். ஆச்சாரியன் முடியாதுன்னு சொன்னதுக்கப்புறம் அந்த காரியத்தை இன்னொரு ஒரு மூலமாக செய்து கொள்ள வேண்டும் என்று முயற்சித்தால் ஆச்சாரியனுக்கு நாம் துரோகம் செய்வதாக ஆகிவிடுகிறது, அவரை மீறுவதாக ஆகிவிடுகிறது. அப்பொழுது ஆச்சாரியனை வரித்த பிறகு ஆச்சாரியனை விட்டுவிட்டு இன்னொரு ஆச்சாரியன் ஆச்சாரியனை எப்படி வரிக்க முடியும்? அவ்வாறு செய்தால் அந்த முனிகுமாரர்கள் நாங்கள் ஆச்சாரியனுக்கு துரோகம் செய்ய மாட்டோம் என்று சொன்னார்கள். ஆனால் இவர் அந்தரத்தில் தொங்கிக் கொண்டிருக்கிறார் இன்று வரை. இதை நம்ம ஞாபகம் வச்சுக்கணும். இதில் இன்னும் ரொம்ப அழகான அர்த்தங்கள்லாம் இருக்குது. இப்போது அந்த ராஜா வந்து ரொம்ப கோபத்தோடு, நீங்கள்லாம் எப்படியாவது பொழைச்சிக்கோங்க, நான் வேறு ஆச்சாரியன்கிட்ட போகிறேன் என்று சொன்னதை கேட்ட உடனே அந்த விஷ வசிஷ்டரோட புதல்வர்களுக்கு ராஜா கிட்ட ரொம்ப கடுமையான கோபம் வந்தது. நீ சண்டாளமாக போய் கடவாய் அப்படின்னு சபித்து விட்டான். அன்றைக்கி ராத்திரி கழிந்தது, விடிந்தது. அந்த ராஜா கருப்பு நிறம் கொண்டவனாக, கருப்பு ஆடை அணிந்தவனாக, தலை மொட்டையடிக்கப்பட்டவனாக, சுடுகாட்டு பூமாலைகளையும் சாம்பலையும் அணிந்து கொண்டு இரும்பினால் செய்யப்பட்ட நகைகளை அணிந்தவனாக சண்டாள உருவத்தோடு விளங்குறான். அந்த அரசன் ராஜாவோடு வந்திருந்தா மந்திரிகள், வேலைக்காரர்கள், நகர மக்கள் ராஜா சண்டனா சண்டாளனாக மாறிவிட்டான். அதை பார்த்து அவனை தனியாக விட்டுட்டு நகரத்துக்கு திரும்பி போய்விட்டார்கள். புத்தி கூர்மையான அந்த மன்னன் இப்போ தன்னந்தனியவனாக விடப்பட்டவனானான். மனத்துயரமடைந்தான். அங்கேருந்து எப்படியோ அந்த தவச்செல்வர் விஸ்வாமித்திரரை போய் அடைந்தான். ஆச்சாரியனுடைய ஆச்சாரியன் கைவிட்டால் யாருமே ஒன்றும் செய்ய முடியாதுன்றதுக்கு இது ஒரு உதாரணம். இந்த சண்டாளனாகி போய்விட்டான், அதாவது அவனுடைய தேஜஸ் போயிடுறது, நிறம் மாறி போகிறது. இப்போது பகவன் நாமத்தை சொல்லிக்கொண்டே வந்தாக்க ஒருவனுக்கு தேஜஸ் விருத்தியாகும். பகவனுடைய நாமத்தையோ பகவன் பகவனுடைய ஸ்வரூபத்தையோ வலம் வந்து கொண்டு பிரதட்சிணம் பண்ணிகிட்டே இருந்தால், கோவிலில் நாம் பிரதட்சிணம் பண்ணுறதுக்கு என்ன காரணம்னாக்க அங்கே சாநித்தியம் விருத்தியாகும் என்பது ஒன்று. அந்த சாந்தியத்தோ சாநித்தியத்தோடு கூட ஒருவனுடைய ஆறா என்று சொல்லப்படுகின்ற, அது ஆறான்னு சொல்கிறது வந்து ஒரு புரியறதுக்காக சொல்லப்படுகின்ற வார்த்தை. இந்த தேஜஸ் என்பது அதனினும் மேம்பட்டது. அந்த தேஜஸ் ஆனது விருத்தி அடையும். அதே நேரத்தில் தவம் குறைந்து விடுகிறது, சாபம் பெற்று விட்டோம். இந்த மாதிரி ஆனாக்க அந்த சில பேர் நீங்கள் பார்த்தா முகத்தில் ஒரு கருப்பு இருக்கும். அதாவது நிறக்கருப்பை பற்றி நான் பேசலை, அடியான்னு சொல்கிறது என்னன்னாக்க, இப்போ நல்ல கருநிறத்தவர்களாக இருப்பாள். கண்ணன் வன் கண்ணன் எம்பெருமான் கருநீலத்தவன்.
ஸ்ரீராமன் அருங்கம்புல் பச்சை நிறத்தவன் என்று நாம் சரித்திரத்தில் பார்த்துருக்கோம். அப்போது இந்த கருவண்ணத்தில் இருப்பவர்கள் கூட கலையாக இருப்பாள். அடியனுடன் பணிபுரிந்திருக்கிறார் ஒரு அம்மையார், நல்ல கருமையானவர். ஆனால் அவர் முகத்தில் இருக்கிற ஒரு தேஜஸ், ஒரு கலை பல பலரிடம் நான் காணவே இல்லை. அதைத்தான் நீங்கள் சொல்கிறா. அப்போ வந்து இந்த திருச்சங்கு என்னானா சண்டாளனா போனான், கருப்பு ஆடை, தலை மொட்டை அடிக்கப்பட்டது, சுடுகாட்டில் இருக்கிற மாலை சாம்பலெல்லாம் அணிந்துண்டு, இரும்பினால் செய்யப்பட்ட நகைகள். நம்ம இதில் வந்து இரும்பு சேர்க்கக்கூடாதுன்னு சொல்கிறதுக்கு காரணம் இதுதான் நம்ம. ஆனால் இப்போ என்ன பண்ணுறோம், எவர் சிலர் பார்த்து எல்லாம் இரும்பு இல்லாத சமாச்சாரமே இல்லை, அப்படி ஆயிடுத்து. திருச்சங்கம் என்ன பண்ணால், அங்கே எங்கே சுற்றினா எப்படியோ விஸ்வாமித்திரர்கிட்ட போய் சேர்ந்து விட்டான். அந்த ராஜா அவமானம் பட்டு சண்டாள உருவத்தை அடைந்திருப்பதை பார்த்த உடனே விஸ்வாமித்திரருக்கு மனம் முருகி போயிடுத்து. ரொம்ப அப்படியே ஒரு மா ரொம்ப பிரகாசத்தோடு தவச்செல்வத்தோடு இருந்தார் விஸ்வாமித்திரர். ரொம்ப இளகிய மனசோடு அந்த ராஜாவை பார்த்து, சத்திரிய குலத்தை பிறந்தவன், சூரன் என்று புகழ் பெற்றவனான அயோத்தி மன்னனே, உனக்கு நன்மை ஏற்படும். சாபத்தினால் உனக்கு இந்த சண்டாள உருவத்தை அடைந்திருக்கிறாய். நீ என்ன விரும்புகிறியோ அதை என்னிடம் தெரிவித்துக்கொள் என்று கேட்கிறார். விஸ்வாமித்திரர் வந்து அந்த மாதிரி சொன்ன உடனே அந்த ராஜாவும் கைகூப்பி அவரை பார்த்து, என்னுடைய ஆச்சாரியர் வசிஷ்டராலும் அவருடைய புதல்வர்களாலும் என்னுடைய ஆசை நிறைவேற்றிக்கப்படாதவனாக நான் செய்யப்பட்டேன். என்னுடைய ஆசை நிறைவேறவில்லை, அவர்கள் மாட்டேன் என்று சொல்லிவிட்டார்கள். எனது எண்ணம் நிறைவேறாமல் இருப்பதோடு இந்த கொடுமையான சாபமடைந்து இந்த மாறுதலும் எனக்கு ஏற்பட்டு விட்டு க கஷ்டப்பட்டு கொண்டிருக்கிறேன். நான் இந்த உடம்போடு கூட சொர்க்கத்தை அடைய வேண்டும் என்று எந்த அந்த எண்ணத்தோட முன்னாடியே என்னால் நூறு யாகங்கள் செய்யப்பட்டது. ஆனாலும் எனக்கு நான் கேட்ட பலன் எனக்கு கிடையல கிடைக்கல. சுவாமி, சத்திரியனோட தர்மத்தின் மேலே ஆணையிட்டு சொல்கிறேன், இதுவரைக்கும் என்னால் பொய் என்பதே சொல்லப்படவில்லை. ஆபத்துக்கள்லாம் நெருங்கி வந்தபோது கூட நான் பொய் சொல்ல மாட்டேன். நான் பலவிதமான யாகங்களை எல்லாம் செய்து முடித்திருக்கிறேன். என்னுடைய மக்களையும் நீதி தவறாமல் நான் காப்பாற்றி வந்திருக்கிறேன். என்னுடைய ஆச்சாரியர்களும் என்னுடைய நற்குணத்தினாலும் நல்ல நடத்தையினாலும் திருப்தி செய்யப்பட்டிருக்கிறார்கள். தர்ம வழியில் பற்று கொண்ட நான் ஒரு யாகத்தை செய்ய வை செய்து வைக்கும்படி அடியனுடைய ஆச்சாரியர்களை கேட்டுக்கொண்டேன். அதற்கு அவர்கள் சம்மதிக்கவில்லை.
உலகத்திலே அவரவர்கள் செய்த பாப புண்ணியங்களுக்கு ஏற்றவாறு நல்ல பயனையோ தீய பயனையோ அடைகிறார்கள். இது எவராலும் மாற்ற முடியாத விதியாகும். விதி ஒன்றே எதற்கும் மேலானது. மனிதனுடைய முயற்சி மாத்திரம் பலனளிக்காது என்பதை என்னுடைய அனுபவத்தினால் நான் கண்டுகொண்டு விட்டேன். முன்ஜன்மத்தில் செய்த பாபங்களினால் எனக்கு ஏற்பட்ட என்னுடைய நிலையை போக்கி என்னுடைய எண்ணம் நிறைவேறும்படி செய்ய வேண்டும் என்று நான் தங்களையே தஞ்சம் என்று இப்போது அடைந்திருக்கின்றேன். எனக்கு வேறு புகலிடம் கிடையாது. அதனால் இதை செய்து முடித்தால் தேவரிற்கு மூன்று உலகிலும் புகழ் ஏற்படும் என்று திரிசங்கு தன்னுடைய விருப்பத்தை விஸ்வாமித்திரரிடம் விண்ணப்பித்து கொண்டான். ஸ்ரீ சீதா லக்ஷ்மண பரத சத்ருக்ன ஹனுமத் சமேத ஸ்ரீ ராமச்சந்திர பரபிரம்மணே நமஹ. ஸ்ரீ ஆஞ்சநேய சுவாமி கி ஜெய். ஜானகி காந்த ஸ்மரணே ஜெய் ஜெய் ராம ராமா.